ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ரேகாவின் மொட்டை வரலாறு பார்ட் சிக்ஸ் வீடியோ, அதாச்சும் பாகம் ஆறு. இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான மோஸ்ட் ரெக்வஸ்ட் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் திருப்பி என்கிட்ட கேட்ட ஒரு வீடியோ, மொட்டை வீடியோ. அதுவும் திருச்செந்தூர் போன அந்த மொட்டை அடித்த அந்த வீடியோவை இன்னொரு வாட்டி எங்களுக்காக கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் திருப்பி கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைமாக நம்மளோட சேனலை பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக உங்களுக்கு நம்மளோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. Thank you so much. அதே மாதிரி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் நான் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு மொட்டை அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் போன வீடியோவில் நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து நான் என்னென்ன கோயிலுக்கு வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்குது மொட்டைன்னு. அதில் சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, கரெக்டாகவே ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. திருப்பியும் வந்து திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, இன்னும் நாலு படை வீட்டுக்கு வந்து நான் மொட்டை அடிக்க போகிறேன். இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து ஃபாரினில் இருக்கிறதுனால டக்குன்னு நம்மளுக்கு லீவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இன்னும் வேண்டுதல்களும் அந்த ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து காலங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்னொரு மொட்டை நான் அடிப்பேன். சில பேர் ஆர்டர் பண்ணுற மாதிரி இன்னொரு மொட்டை அடிக்கணும் அப்படின்னு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நான் கொடுக்குறேனே தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நிறைய பேர் வந்து மொட்டை அடித்தவங்க ரொம்ப வந்து லோன்லியாக, ரொம்ப ஷையாக, அவங்களால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாமல் மற்றவங்களால ஒதுக்கப்பட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாரும் வெளியே வரணுன்றதுக்காக தான் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு இது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு தடுங்கலான ஒரு விஷயமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோ கொடுக்குறேன். அதுவும் நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்னால தான், அது மட்டும் இல்லாமல் நிறைய லாட் ஆஃப் டென்ஷன்ஸ், ப்ரெஷர்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைனாலேயே பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி டென்சிட்டி கம்மியாயிடுது. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடியே இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ணுறது, இதில் இருந்து எல்லாருமே எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வர்றதுன்றதுக்காக தான் நம்ம நிறைய மோட்டிவேஷனுக்காக தான் நம்மளோட சேனல் ஒரு மோட்டிவாக இருக்கட்டுமேன்றதுக்காக தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். அதனால் அது மட்டும் இல்லாமல் என்னோட அழகான என் செல்ல முருகக்குட்டிக்கு அப்படி தான் நான் சொல்லுவேன், என்னோட அப்பன் முருகன் என்னோட குழந்தைக்கு தான் நான் இன்னொரு நாலு மொட்டையும் நான் அடிக்க போகிறேன். என் குமரன் முருகன், அவனுக்காக நான் அடிக்கக்கூடிய அந்த மொட்டை வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது தான் நான் சொல்லுவேன். அதனால் மொட்டை நீங்கள் அடிக்க போகிறீங்களான்னு கேட்கறது தப்பு கிடையாது. அடிச்சே ஆகணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக நான் முருகனுக்கு அடிக்க தான் போகிறேன், நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி. அதனால் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் மற்றவங்க கிட்டே கேட்கும் பொழுது அந்த விஷயம் வந்து நம்ம ஒரு மோட்டிவ்க்காக கொடுக்குறோன்னா அதை மோட்டிவேஷனுக்காக பாருங்கள், அதை நாலு பேர் கூட பகிருங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து மோட்டிவேஷனுக்காக நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு நம்மளோட சேனல் மோட்டிவேஷனாக இருக்குன்றதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த முருகன் கிட்ட வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாமே வெளியே வரணும். நிறைய பேர் முடி இல்லாமல் எனக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி ஹேர் வந்து எனக்கு இல்லை, க்ரோத் கம்மியாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து இந்த ஹேர் ப்ராப்ளம்னால வந்து எனக்கு கல்யாணமே நின்று போச்சுன்றாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொட்டை அடிக்கிறேன், மொட்டை அடித்ததுக்கப்புறம் என்னால் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறாங்க. எதையை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இந்த உலகம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி, நம்மளை பத் பற்றி பேசுறது பேசிக்கிட்டே தான் இருக்கும் காசப். இன்னொன்று நம்மளை மனசு கஷ்டப்படுத்துறது கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு கோல் வச்சுக்கோங்க. அந்த கோலை நோக்கி நீங்கள் போயிட்டே இருங்க. மற்றவங்க சொல்கிறத பற்றி ஒரு நாளும் கவலைப்படவே படாதீங்க. ஏன்னா இந்த உலகம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இருந்தாலும் ஐயோ நல்லா இருக்கியேன்னு சொல்லிட்டு பேசுவாங்க, நல்லா இல்லைனாலும் பா நான் அப்போவே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை சந்தோஷமாக ப்ரெசண்ட்டாக உங்களோட விருப்பத்துப்படி மற்றவங்கள எந்த ஒரு கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழுங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான், சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த முருகனோட அருள் உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோட கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.